பார்க்குறேன். தாடி நிறையா வளர்ந்துருக்கு, காதல் தோல்வி போல. புரிஞ்சு பழனிவேல் சார், வணக்கம் சார். கண்டினியூஸாக ஷூட் பண்ணிக்கிருக்கேன் விஜய் சேதுபதி. ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை ஆன் பண்ணால் தீரஜ் எனக்கு கால் பண்ணான். டைமே இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன், இன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து இன்னைக்கு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு 2 மணி டு 10 மணி அந்த சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு தீரஜ், அது ஏன் தீரஜ் க்ளோஸ் அப்படின்னா, தீரஜ் ஒரு 500 பேரை காப்பாற்றிருக்கான். அவன் ஒரு ஹார்ட் சர்ஜன். கிளாப் பண்ணலாமே. ஒரு 500 பேர், நான் சொல்றது சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கும். I think more than that. ஒரு 1000 பேரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஹார்ட் சர்ஜன். நான் தெரிஞ்ச ஒரு எனக்கு தீரஜ் வந்து ஒரு 10-15 வருஷமா எனக்கு தெரியும். உதயோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. முதல்வருடைய ஃபர்ஸ்ட் கூட இருக்க ஒரு மருத்துவர் அவர். பார்த்துக்கலாம், ரொம்ப நல்ல பையன். எந்த ஒரு கர்வமும் இல்லாத ஒரு பையன், ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய பையன். ஸோ அவன் சொன்ன உடனே அவன் இந்த உலகத்துக்கு அவன் செஞ்ச சேவைக்காக நான் உடனே வந்துட்டேன். அவன் முக்கியம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு டாக்டரா has reached his apex, has reached his pinnacle. But டாக்டரா இருந்தால் கூட ஏதோ லைஃப்ல நான் ஆர்ட்டில் நான் வந்து சாதிக்கணும்னு எப்பயுமே நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எல்லாருமே டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் அவன் வந்து ஒரு ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான். எனக்கு டாக்டருக்கும் ஒரு நடிகனும் அல்ல ஒரு இயக்குனருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன்னா டாக்டர் ஸ்ட்ரைட்டாகவே இதயத்தை பொழந்து அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்கள காப்பாற்றுறான். ஒரு நல்ல கதை சொல்லியும் ஒரு நல்ல இயக்குனரும் ஒரு நல்ல நடிகரும் இதயத்தை திறக்காம திறந்து அது உள்ள ரணங்களெல்லாம் ஆற்றி அவனுக்கு சிரிக்க வைக்கிறான், சிந்திக்க வைக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். ஸோ ஒன் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஒரு ப்ரொஃபஷனில் அவன் வந்து ஒரு பெரிய, அவன் ரொம்ப சிறந்த ஒரு, அவனை பற்றி நான் கேட்டிருக்கேன், பேசியிருக்கேன். நான் வந்து என்னுடைய படங்களில் சில டெக்னிக்கலாக நான் அதாவது பேசுகிறதுக்கோ அல்லது ரிசர்ச் பண்ணுறதுக்கோ அவனை நான் கூப்பிட்டு கேட்பேன். எனக்கு வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக ரொம்ப எளிமையாக சொல்லுவான். ஒரு டாக்டர் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்ல மாட்டான், ரொம்ப எளிமையாக சொல்லுவான். அவனுடைய படங்களும் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஹியூமர் பேஸ்டாக ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். பேசிக்கலாக ரொம்ப ஹாப்பியானவன். அவன் கூட இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸோ இந்த படம் நான் வந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் மிஸ் பண்ணிட்டேன், பட் ஆனால் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சந்துரு, ஒரு நாள் நான் கோயம்புத்தூர் போயிட்டே இருந்தேன். அந்த ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ஏர் ஹோஸ்டஸ் வந்து, ஒரு ஆம்பளை ஏர் ஹோஸ்டஸ் யோசிச்சு பாருங்க, என்னைய வந்து ஆம்பளை ஏர் ஹோஸ்டஸ் தான் வந்து பார்க்கும், பொம்பளை ஏர் ஹோஸ்டஸ் வந்து பார்க்கும். ஸோ ஒரு ஆம்பளை ஏர் ஹோஸ்டஸ் வந்து பக்கத்தில் உட்காந்து முட்டி போட்டு உட்காந்து, சார் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னா. நானும் புரியல, டே எந்த ஊர்றா நீ, யாரா நீ, ஒன்றுமே புரியல அப்படின்னு. இல்லை சார் எனக்கு ரொம்ப படம் பிடிக்கும் சார். பேர் என்ன? சந்துரு வச்சுங்க. உடனே நம்பர் கொடுக்குறீங்களா சார்? நான் கொடுத்தேன். அதை கொடுத்து நோட் பண்ணிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு நான் உங்களை வந்து பார்க்க வரலாமா சார்? நான் பார்க்க வரலாம். வந்து உட்காந்து சினிமா பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். சினிமா பற்றி பேசி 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 வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மெசேஜ், சார் நான் ஒரு பொண்ணு சினிமாவை டைரக்ட் பண்ண போகிறேன் சார் அப்படின்னா. எனக்கு ரொம்ப இதே என்னடா இந்த மேலே பறந்துட்டு வந்து ஏன்டா கீழே பறக்க ஆசைப்படுற அப்படின்னு. அப்புறம் வந்து யார்கிட்டயா ஒர்க் பண்ணி யாரா? இல்லை சார் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல சார். எனக்கு பயங்கர கோவம் எனக்கு, யார்கிட்டயா ஒர்க் பண்ணணும்டா தம்பி, யாராவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். பட் அதுக்குள்ளேயும் தீரஜ் எல்லாம் கிளம்பி பண்ணோன்னே சரி ரைட் ஓகே என்தூசியாசம் நான் ஒரு 2-3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணான். அந்த படம் நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, நல்ல ஃபிலிம் மேக்கிங், ஏதோ சம்திங் அது அது மக்கள்கிட்ட போய் பெருசாக சேரல ஆக்சுவலாக. ஆனால் அதை கைவிடாமல் வந்து திடீர்னு திரும்பியும் கூப்பிட்டான். திரும்பி கூப்பிட்டு நான் அந்த படத்துக்கு தான் கோ ப்ரொடியூசர் சார். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சினிமா உயர பறந்தா கூட அவங்கள இழுக்குது, இழுத்து வா, ஒரு பிளாக் ஹோல் தான் cinema. Not even light cannot escape. அந்த அளவு ஒரு பெரிய கிராவிடேஷனல் புல்லோட சினிமா இழுத்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப நல்ல பையன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவன் வந்து நான் வந்து I don't give up sir, but I will be inside the cinema, I will be doing cinema அப்படின்னு சொன்ன எனக்கு அந்த கன்விக்ஷன் ரொம்ப பிடிச்சது. அவங்களுக்கு 2 பேருக்காக இந்த படம் நல்லா போகணும். அதுக்கப்புறம் டைரக்டர் பேசினார். ஒரு ஏன்னா அந்த காலத்து சிவாஜி படம் பார்த்தது மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவனை டக்கு டக்குன்னு அழுதுறது எனக்கு தெரியும், மேடை அழ வைக்கும். அந்த உழைப்பு, அந்த 12 வருஷம் கஷ்டப்பட்டேன் அப்படின்றது வந்து, தம்பி நீங்கள் சினிமாவில் இருக்க வரைக்கும் கஷ்டம்தான், நீ சினிமாவில் இன்னும் 25 இயர்ஸ்னாலும் நீ கஷ்டப்பட்டு இருப்ப. இந்த குழந்தைத்தனத்தை இன்னைக்கோட விட்டுறணும். அழுகை ரொம்ப அழகானது, அதுவும் ஆம்பளை அழுகிறது ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. வெக்கமில்லாமல் அழுகிறது ஆம்பளை ரொம்ப அழகு. 12 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க. So I think you know about things. நான் திரும்பி திரும்பி நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் சினிமாவுக்கு வர்றேன், அதுவும் பர்டிகுலராக டேரக்டராக வர்றதுக்கு வரவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள், ஏதாவது ஒரு படத்தில் போய் ஒர்க் பண்ணுங்க. ஏதோ ஒரு காரணம் அவங்கள வந்து நான் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. அப்புறம் ஒரு பிளாட்ஃபார்ம், ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம் ஒரு பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம். இன்னைக்கு இருக்க பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம் தான் வந்திருக்காங்க. பட் நான் திரும்பி திரும்பி சொல்லுவேன், திரும்பி திரும்பி சொல்லுவேன், நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டே வாங்க, ஒரு டேரக்டர் படத்தில் போயிட்டு ஒர்க் பண்ணுங்க. அது எப்படி ஒர்க் பண்ணலாம்னா எப்படி ஒர்க் பண்ணலாம், ஒரு டேரக்டர் கேட்டு, சார் உங்கள் படத்தில் நான் ஒர்க் பண்ண வேணாம் சார், நான் சும்மா ஒரு அப்சர்வராக இருக்கிறேன் சார் அப்படி சொல்லிக்கிட்டாவது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்க. அது ஏன்னா அது அது ஒரு பெரிய ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்களை நான் சொல்லும்போது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுற விஷயம் எல்லாமே சினிமாவை பற்றியே டிஸ்கஸ் பண்ணுறோம். ஒரு 50 mm லென்ஸுக்கும் ஒரு 35 mm லென்ஸுக்கும் ஒரு 15 டிகிரி தான் டிஃப்ரென்ஸ். ஆனால் அது அந்த 15 டிகிரியை கற்றுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷம் ஆகுது. ஒரு 50 mm வச்சுட்டு கொஞ்சம் பேக்கில் போனால் 35 mm, ஆனால் கொஞ்சம் எவ்வளோ பேக்கில் போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 5 வருஷம் தேவை. ஒரு ஷார்ட்டை எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிக்கிறது, அதுக்குள்ள எப்படி ஒரு கேரக்டர் என்ட்ரி, ஒரு எக்ஸிட், ஒரு என்ட்ரி ஒரு எக்ஸிட்டை வந்து கத்துக்கிறதுக்கே ஒரு 3-4 வருஷம் ஆகுது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் வந்து they are exposed to so many films. They think they understand cinema through short films by seeing. ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒர்க் பண்ணும்போது இப்போ நான் வந்து இவ்வளோ வருஷங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வெற்றிமாறன் என் கூட வந்தவன், நாங்கள் 2 பேர் தான் வெற்றிமாறன். அதுக்கப்புறம் ராம, ரஞ்சித், நெக்ஸ்ட் எங்களுக்கு நெக்ஸ்ட் ஜெனரேஷன். ஆனால் நாங்கள் 25 வருஷம் நானும் வெற்றிமாறன் ஒர்க் பண்ணல. வெற்றிமாறன் ஒரு பெரிய ஜீனியஸ் ஒர்க் பண்ணேன், ஒரு பாலுமகேந்திரான்ட்டு ஒரு ஜீனியஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஈஸ்தட்டிக்கலான ஒரு மாஸ்டர், ஒரு பெயிண்டர் கதிர், அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வின்சென்ட் செல்வா வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபர், சினிமாட்டோகிராஃபர் வந்து டேரக்டர். ஸோ ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அந்த அந்த டேரக்டர்ஸ் வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. ஒரு நல்லா ஞாபகம் இருக்க, ஒரு நாள் நான் வந்து ராஜஸ்தானில் ஷூட் பண்ணும்போது எங்கள் டேரக்டர் போயிட்டு என்ன லென்ஸ் வச்சிருக்கேன் போய் பார்த்துட்டு வராங்க. நான் போய் லென்ஸை போய் அந்த கேமராமேன்ட்ட கேட்டேன். அந்த கேமரா சும்மா விளையாட்டுத்தனமாக வந்து 50 அப்படின்ட்டு. நான் போயிட்டு சார் 50 லென்ஸ் வச்சிருக்காரு சார் அப்படின்னு. டே அறிவு இல்லைடா, அது 24 ஆனார். அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்கடுத்த ஒரு 2-3 மாதம் ஒர்க் பண்ணேன். எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு. அப்போ அதான் தெரிஞ்சது, ஒரு 50 லென்ஸுக்கும் 24 லென்ஸுக்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி இப்போ நேராக போயிட்டு அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்களே? இல்லை தம்பி, நான் ஒயிட் ஷாட் எடுக்கணும் தம்பி, இருக்கிறதுலே ஒயிட் இந்த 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 பாலைவனத்தை காட்டணும், அதுக்காக 24 ஒயிட் எடுத்துருக்கேன். அது வரைக்கும் எனக்கு அந்த அந்த லென்ஸிங்னா என்னன்னே தெரியும். அன்னைக்கு நான் போயிட்டு வீட்டில் அன்னைக்கு ரூமில் போயிட்டு ஒரு 20 பேப்பர் எழுதுகிற பேப்பரை கிழிச்சு தச்சேன்.
வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு பென்சில், சின்ன நோட்டு. அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ண எல்லா படத்துலையும் 4-5 படம் 5 படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஷாட்டுக்கிட்டையும் போயிட்டு அந்த அந்த ஃபோட்டோ அந்த ஃபோக்கஸ் போய், ஆனால் இது என்ன லென்ஸ்னான்னு கேட்டுட்டு அந்த லென்ஸை எழுதிட்டு மானிட்டரில் வந்து அந்த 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 ஷாட் இருக்கும், அந்த ஷாட்டுடைய அளவை வரைஞ்சி அதுக்குள்ள இருக்க கேரக்டர்ஸுடைய லெவல் வரைஞ்சிட்டு அதை கிட்டத்தட்ட நான் வந்து எல்லா 4 படங்களும் ஒரு படத்துக்கு ஒரு 500 ஷாட்னா ஒரு 2000 ஷாட்டையும் நான் வந்து லென்ஸை பார்த்துட்டே இருந்தேன். I think இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நான் ஒரு சில டேரக்டர், நான் ஒரு டேரக்டர் என் கேமரா மட்டும் லென்ஸை பற்றி சொல்லுவேன். எனக்கு I need 35, I need 50, I need 75, I don't need 24 அப்படின்னு சொல்லுவேன். I hate 135 சொல்லுவேன். ஸோ பயிற்சி அப்படின்றது வந்து ஒரு டேரக்டர்கிட்ட பயிற்சி நிச்சயமா அது வந்து இப்போ தீரஜ் எடுத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் சர்ஜன் அவர் வந்து you wouldn't have become immediately after reading the theory. ஒரு gone through one master undergo பண்ணிருக்கணும். அதுக்கப்புறம் அதை பண்ணும்போது அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அதுக்காக இன்னைக்கு வர ஜெனரேஷன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ஏன் சார் எடுக்க முடியாது, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இருக்காங்க ஏன் சார் அப்படின்னு சொல்ல முடியாது. அது இருக்கும். ஆனால் ஒரு லாங் ரன் ஒரு 25 இயர்ஸ் அது எப்படின்னா ஒன்று சொல்லுவேன், இந்த இளைஞர்கள் வந்து வர்றவங்களுக்கு ஒரு சின்ன தோல்வியை ஏற்றுக்க முடியாது. ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட, ஒரு நல்ல டேரக்டர்கிட்ட ஒரு படங்கள்ட்ட ஒர்க் வரும்போது எப்படி சக்சஸ் பண்றதுன்றதை விட ஒரு தோல்வியை எப்படி ஏற்றுக்கணும் அப்படின்றது தெரியும். ஒரு இயக்குனருக்கு ஒரு படம் ஓடணும்னு ஆசை, ஒரு படம் ஓடிதான் தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே ஓகே. ஆனா இயற்கை அப்படி அப்படி வேலை செய்யறது கிடையாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மாஸ்டர்கிட்ட அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டாவது இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் ரொம்ப கேள்வி இது யாரும் கேட்க போறல. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க என்னைய திட்டலாம் ஆக்சுவலாக, I don't care, but there is a reason I am talking. நான் இப்போ திரும்பி திரும்பி நான் ஒர்க் பண்ணும்போது நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான் போய் நிறைய படங்கள்ல ஒர்க் பண்றேன். ஒர்க் பண்ணும்போது அந்த குழந்தைங்க எக்ஸ்ட்ராடனரி இன்டெலிஜென்ட், எக்ஸ்ட்ராடனரிலி விஷன் இருக்கு, எக்ஸ்ட்ராடனரி விஷன் இருக்கு. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து தே லேக் எக்ஸ்பர்டைஸ். அவங்க வந்து ஷார்ட் வைக்கிறது நிறைய கவர் பண்றாங்க. ஒரு சீன் எடுக்கும்போது வந்து ஒரு சீன்ல 2 3 ஷாட்ல நான் எப்படி பார்ப்பேன்னா, ஒரு சீன் இருக்கு, அதை வந்து 10 ஷார்ட் டிவைட் பண்ணிருக்கேன் அப்படின்னா, ஒரு சீன் நடக்குது, அதை 10 ஷாட் தான் வைக்கணும் அப்படின்னா அதை 8 ஷாட்டா எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. 8 ஷாட் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா அதை 6 ஷாட்டா எடுக்க முடியுமான்னு பார்ப்பேன். 6 ஷாட் எடுக்க முடியும்னா ஏன் நம்ம 4 ஷாட்ல எடுக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணுவேன். 4 ஷாட்ல எடுக்க முடியும்னா 2 ஷாட்டை முயற்சி செய்வோம். 2 ஷாட்ல அந்த சீன் எடுக்க முடிஞ்சுன்னா ஏன் ஒரு மிசான் சீனா ஒரே ஷாட்ல ஏன் எடுக்கக்கூடாதுன்னு பார்ப்பேன்.
Saving time is equal to saving money and also saving effort and saving energy. The less is more. சினிமாவில் மட்டும்தான். எவ்வளவு கம்மியாக சொல்றீங்களோ, எவ்வளவு சுருங்க சொல்றீங்களோ, அதனால தான் திருக்குறள் அவ்வளோ ஃபேமஸ். கம்பராமாயணம் எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பெரிய டெக்ஸ்ட், நம்ம தமிழ் டெக்ஸ்ட். ஆனால் ஏன் திருக்குறள் it out beat பண்ணுச்சுன்னா, it is so small, it's full of brevity. So இந்த எக்ஸ்பர்டைஸ் வந்து சினிமாக்கு. இன்னைக்கு ஏன் இதை பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நான் எதுக்கு பேசுறேன்னா வந்து ஒருவேளை ஒரு சினிமாவை கற்றுக்கொள்ள நினைக்கும் ஆர்வலராக இருக்கும் அசன் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் தான் நான் வந்து இதை பேசுறேன். ஏன்னா வரும்போது எனக்கு தெரியும் நான் என்ன பேசுவேன். I know தீரஜை பற்றி பேச முடியும், அதுக்கப்புறம் நான் வந்து சந்துருவை பற்றி பேச முடியும். I don't know anybody on the stage. Maybe இந்த குழந்தை இப்போ அழுததை பார்த்துட்டு then I can talk to him. So very important, first next ஜெனரேஷனுக்கு they should develop some expertise. நிறைய மாஸ்டர் கிளாஸஸ் இருக்கு, நிறைய நெட்ல மாஸ்டர் கிளாஸஸ் இருக்கு. You can join, you can come and talk to me. எப்பயாவது மணி சார்ட்ட போய் வெற்றிமாறன்லாம் போய் டேரெக்டாக போய் பேசலாம். வெற்றி சார் நீங்கள் எதாவது பேசுங்க சார் அப்படின்னு கேட்கலாம். So these are very important. ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கு. எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியாது, அவ்வளோ நான் சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டத்துல இருக்கு. ஒரு படங்கள் வந்து விற்கிறது கிடையாது. ஒரு படங்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்ச எல்லா சலுகைகளும் இப்போ வந்து அப்படியே மூடிடுச்சு. I don't want to mention that, I don't want to reveal that. So expertise is very important, that also இருக்கணும். அதனால ஒன்றும் கவலைப்படாத தம்பி, நீங்கள் வந்து வின் பண்ணுவீங்க. நீங்கள் உங்கள் மூஞ்சியை பார்த்தோன்னே தெரிஞ்சு நல்ல பையன் தெரிஞ்சுது என்ன. அப்புறம் I understand your emotion actually, you will come up big, don't worry. அதுக்கு ஒரு கிளாப் அடிப்போம் அவருக்கு. Will come up big, will come up big. மூஞ்சியை பார்க்கல தெரியுது, அது ஏதோ ஒரு குழந்தை அவங்க அம்மா மூஞ்சி இருக்கு அப்படியே அப்படியே. ரொம்ப அழகான ஒரு மாலை இது. அப்புறம் நடுவில் வரும்போது 2-3 நாள் முன்னாலே ரொம்ப வருத்தமா த்ரிஷா பத்தி நான் சொன்னாங்க. அவங்க இன்னைக்கு ஆஃப்டர்நூன் எங்களுடைய ஸ்டூடியோவில் தான் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க. எங்கள் அசிஸ்டன்ஸ்லாம் வந்து சொன்னாங்க, சார் அவரை பற்றி ரொம்ப ஏதோ பேசினாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நண்பர்களே, ஒரு நடிகை அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நாடு நம்மலாம் சாவித்திரி அம்மாக்கும் மனோகர் அம்மாக்கும் KR Vijaya, Sarojadevi இவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நம்மலாம்.